கிறிஸ்து இயேசுவுக்குள் அன்பார்ந்தவர்களே, தீர் நகரம், இந்த நகரம் இன்றைய லெபனான் நாட்டில் உள்ள ஒரு துறைமுக நகரம். வாணிபத்தில் கொடிகட்டி பறந்தது. அந்த காலத்தில் செல்வ செழிப்பும் அதன் பயனாக கல்வி அறிவும் வாணிக திறமையும் நிறைந்திருந்த நகரம் அந்த நகரம். ஆனால் அதன் காரணமாகவே செருக்கும் தீமைகளும் நிரம்பி வழிந்த நகரமாக மாறி போய்விட்டது. எனவேதான் நீ முதல் வாசகத்தில் நாம் வாசிக்க கேட்டது போல, அதன் அரசனுக்கு எதிராக இறைவாக்கு உரைக்க எசேக்கியேலை இறைவன் தூண்டினார். அவனை பார்த்து என்ன சொல்கிறார்? உன் ஞானத்தாலும் அறிவாலும் உனக்கு செல்வம் சேர்த்தாய், உன் கருவூலத்தில் பொன்னையும் வெள்ளியையும் குவித்தாய், உன் வாணிபத் திறமையால் உன் செல்வத்தை பெருக்கினாய், உன் செல்வத்தினாலோ உன் இதயம் செருக்குற்றது. எனவே அந்நகரம் அதன் அரசன் அழிக்கப்படுவர் என இறைவாக்கு உரைக்கிறார் எசேக்கியேல். அன்புக்குரியவர்களே, கடவுள் நமக்கு எல்லாவற்றையும் கொடுத்திருக்கிறார். இந்த எசேக்கியேல் அந்த நகரத்தை பார்த்து சொன்னது போல, அந்த நகரத்தை மக்களை பார்த்து சொன்னது போல, நம்ம ஞானத்தை கொடுத்திருக்கிறார், அறிவை கொடுத்திருக்கிறார், திறமையை கொடுத்திருக்கிறார், அதன் மூலமாக நமக்கு செல்வத்தை கொடுத்திருக்கிறார். நமக்கு வேண்டிய எல்லாவற்றையும் நாம் சேர்த்து குவித்து வைத்திருக்கிறோம். இதெல்லாம் அவர் நமக்கு கொடுத்தது. அந்த கொடுத்தது எல்லாவற்றையும் நாம் பெருக்கி கொண்டிருக்கிறோம். ஆனால் எவ்வளவுக்களவு நாம் இதை பெருக்கணுமோ அவ்வளவுக்கு அவ்வளவு நம்முடைய இதயம் செருக்குற்றதாக போய்விட்டது. அதனால தான் ஆண்டவர் இந்த இறைவாக்கினரை எழுப்பி அவரை எச்சரிக்கிறார், எச்சரிக்கை விடுக்கிறார். அன்புக்குரியவர்களே, இன்றைக்கு நாம் அனைவருமே உலக மயமாக்கப்பட்டுவிட்ட இன்றைய சூழலில் இன்றைய வாசகம் நமக்கு மிக பொருத்தமாக தோன்றுகிறது.
இன்று அறிவாற்றலும் வாணிபத் திறமையும் செல்வமும் இன்னைக்கு வளர்ந்து வந்து கொண்டே இருக்கின்றன. அதே சமயத்தில் செருக்கும் தீமைகளும் கூடவே பெருகி கொண்டிருக்கின்றன. எனவே மனிதர்கள் இறைவனை விட்டு பிரிந்து பிரிந்து செருக்குடனும் வாழ்வதற்கான சோதனைகளும் இன்றைக்கு நம்மை சூழ்ந்து பெருகிக் கொண்டே இருக்கிறது. எனவே ஆண்டவர் இன்றைக்கு எசேக்கியேல் வழியாக ஆண்டவர் நமக்கும் எச்சரிக்கை விடுக்கின்றார். இறைவனை விட்டு பிரிந்து நாம் எதுவும் செய்ய இயலாது என்பதை அவர் இன்றைக்கு இன்றைய வாசகம் வழியாக நமக்கு உணர்த்துகிறார். அன்புக்குரியவர்களே, நேற்றைய வாசகத்திலே நாம் வாசித்திருப்போம். ஒரு செல்வன் இளைஞன் ஆண்டவரிடம் வந்து விண்ணகம் பெற என்ன செய்ய வேண்டும் கேட்கிறார். அவர் ஆண்டவர் சொல்லுகிறார், இதையெல்லாம் நீ செய்யணும்னு சொல்லி. ஆனால் அதை செய்வதற்கு இவனுக்கு மனம் இல்லாமல் அந்த ஆண்டவரை விட்டு சோகமாக திரும்பி போய்விட்டான் என்று சொல்லி அவர் அந்த இளைஞனோடு உரையாற்றிய அந்த உரையாடலுடைய பின்னணியைத்தான் இன்றைய வாசகமாக நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. செல்வர் விண்ணரசில் புகுவது கடினம் என நான் உங்களுக்கு உறுதியாக சொல்லுகிறேன் என்று என்னுடைய வாசகம் நமக்கு ஆரம்பிக்கிறது. செல்வத்திற்கும் இறை ஆட்சிக்கும் இடையே அப்படி என்ன உறவு? செல்வம் இருந்தால் இறை ஆட்சியில் புக முடியாதா என்கிற ஒரு கேள்வி. இந்த கேள்விகள் எல்லாம் தொடக்க கால திருச்சபையில் இருந்தன. இன்றைக்கும் நம்மிடையே அந்த கேள்வி எழும்பிக் கொண்டுதான் இருக்கிறது. இந்த யூத மரபை பார்க்கிற பொழுது செல்வம் என்பது நல்லதையும் குறிக்கும், நல்லது செய்ய தடையாகவும் அது இருக்கும். இந்த உலக செல்வங்களை ஏராளமாக கொண்டிருக்கிற மனிதர் கடவுளின் ஆசியை பெற்றவர் என்னும் கருத்து அந்த காலத்தில் நிலவியது உண்டு. எடுத்துக்காட்டாக யோபுவின் வரலாற்றை நாம் படித்து பார்க்கும்போது நமக்கு தெரியும். அங்கு யோபு கடவுளுக்கு உகந்த வாழ்க்கை நடத்தியதால் கடவுள் அவருக்கு ஏராளமான செல்வத்தை கொடுத்தார் என்கிற ஒரு கருத்தை இங்கே நாம் வாசிக்கிறோம். கடவுளின் கட்டளைகளை கடைபிடித்து நல்ல பண்புகளில் துலங்குகின்ற வாழ்க்கை நடத்துவோர் கடவுளிடமிருந்து செல்வங்களை பெறுவர் என இணைச்சட்ட நூலும் நமக்கு அதை எடுத்து கூறுகிறது. அதே நேரத்தில் செல்வம் என்பது மனிதரை கடவுளிடம் இட்டுச் செல்வதற்கு மாறாக மனிதருக்கும் கடவுளுக்கும் இடையே நிலவ வேண்டிய ஒரு உறவுக்கு பல நேரங்களில் அது தடையாக அமைந்து விடலாம் என்கிற ஒரு கருத்தும் விவிலியத்தில் நமக்கு உண்டு. குறிப்பாக இறைவாக்கினர் செல்வத்தின் தீய விளைவுகளை பற்றி கடுமையான தீர்ப்பு அவர் அளிக்கின்றார். எடுத்துக்காட்டாக ஆமோஸ் இறைவாக்கினர் பேராசை கொண்டு வறியோரை நசுக்கி ஏழைகளை சுரண்டி செல்வம் திரட்டிய மனிதரை கடுமையாக கண்டிக்கிறார். செல்வம் என்பது மனித இதயத்தை கெடுத்துவிடக்கூடும் என்னுடைய இயேசுவினுடைய போதனையை நாம் இந்த யூத மரபின் பின்னணியிலே நிச்சயமாக புரிந்து கொள்ள முடியும். கடவுளால் ஆசீர்வதிக்கப்பட்ட செல்வந்தர்களை இயேசு எதற்காக இறை ஆட்சிக்கு எதிரானவர்களாக அவர் இன்றைக்கு கூறுகிறார் அல்லது சித்தரிக்கிறார் என்கிற ஒரு கேள்வி நமக்கு நிச்சயம் தோன்றக்கூடும். செல்வம் என்பது கடவுளால் கொடுக்கப்பட்ட ஒரு கொடை. ஆனால் இறைவனால் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறேன் என்பதற்காக சுயநலத்தோடு வாழ்ந்தால் நிச்சயம் இறை ஆட்சிக்குள் நுழைய முடியாது என்பதைத்தான் இயேசுனுடைய போதனை. கடவுள் கொடுத்த செல்வத்தை மற்றவர்களுடைய நல்வாழ்வுக்காக, எளியவர்களின் துயர் துடைப்பதற்காக நாம் பயன்படுத்த வேண்டும் என்கின்ற ஒரு கருத்தை ஆண்டவர் நமக்கு வலியுறுத்துகிறார். ஆனால் இன்றைக்கு வசதி படைத்த செல்வந்தர்கள் அதை செய்வதற்கு தவறி போய் விடுகிறார்கள். இந்த உலகத்தில் இருக்கிற பல மனிதர்கள் செல்வந்தர்களாக மாறியவுடன் கடவுளை மறந்து விடுகிறார்கள். கடவுள் இருக்க வேண்டிய இடத்தில் தாங்கள் சேகரித்து வைத்த செல்வத்தை வைத்து விடுகிறார்கள். கடவுளுக்கு அவர்களுடைய வாழ்க்கையில் இடமே இல்லை. எனவே இயேசு கடுமையான வார்த்தைகளை அவர் பயன்படுத்தி சொல்கிறார். அன்புக்குரியவர்களே, கடவுள் நிறைவுள்ளவர்களாக இருப்பது போல நாமும் நிறைவுள்ளவர்களாக மாற வேண்டும் என்றால் அதற்கு நாம் சேகரித்து வைத்திருக்கிற செல்வம் ஒரு தடையாக இராதவாறு நம்முடைய வாழ்க்கையில், அன்றாட வாழ்க்கையில் நாம் அதை கவனம் செலுத்தி பார்த்து கொள்ள வேண்டும். நம்மை எல்லையற்ற விதத்தில் அன்பு செய்கின்ற கடவுளின் நிறைவை நாம் அடைய வேண்டும் என்பதுதான் இயேசுவினுடைய விருப்பமாக இருக்கிறது.
இது ஒரு சிலருக்கு மட்டும் விடுக்கப்படுகின்ற சிறப்பு அழைப்பு அல்ல. மாறாக எல்லா மனிதருக்கும், எல்லா மனிதரும் நிறைவடைய வேண்டும் என்பதுதான் கடவுளுடைய ஒரு திருவுளமாக இருக்கிறது. மனித முயற்சியால் மட்டுமே இது நிகழும் என நாம் எதிர்பார்த்தால் அது நம்மை ஆபத்தில் கொண்டு போய் விட்டுவிடும். மாறாக நமக்கு கடவுளுடைய அருள் துணை தேவைப்படுகிறது. அது எப்போதும் நமக்கு இருக்கிறது. செல்வத்தை துறந்து விடுவது மடமை என இந்த உலகம் கருதலாம். ஆனால் கடவுளை பொறுத்தமட்டில் நாம் அவரை முழுமையாக நம் வாழ்வில் ஏற்று அவரையே முழுமையாக பற்றிக்கொள்ள நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். உலக பற்றுகளை விட்டுவிட்டு கடவுளையே பற்றிக்கொள்ள முன்வருவது கடினமான ஒரு காரியம்தான். அதனால்தான் சொல்லப்படுகிறது, கடவுளின் துணை கொண்டு நாம் எதையும் சாதிக்க முடியும் என இயேசு இன்னைக்கு நமக்கு உணர்த்துகிறார். கடவுளால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக கருதப்பட்ட செல்வர்களுக்கே விண்ணகம் புகுவது கடினம் என்றால் யார்தான் மீட்பு பெற முடியும் என்று கூறி வியப்படைந்த சீடர்களுக்கு இயேசு அளித்த பதில் நம் அமைந்திருக்கிற எல்லோருக்கும் பொருந்தும். மனிதரால் இது இயலாது, ஆனால் கடவுளால் எல்லாம் இயலும். அந்த மேல் நம்பிக்கை வைத்து நாம் செயல்படும் போது, நாம் உறுதியாக அந்த இறைவனை பற்றி கொண்டு வாழ்கின்ற பொழுது, இறை உறவிலிருந்து நம்மை பிரிக்கின்ற எல்லா பற்றுகளையும் அகற்றிவிட இன்றைக்கு நாம் அழைக்கப்படுகின்றோம். அவ்வாறு அதற்கு அப்பேற்பட்ட ஒரு நிறை வாழ்வுக்கு, நிலை வாழ்வுக்கு நாம் தயாராக இருந்தோம் என்றால் அந்த நிலை வாழ்வை நாம் உரிமை பேறாக நிச்சயமாக அடைய முடியும். அதற்கு ஆண்டவருடைய அருள் தேவை. அந்த அருள் எப்போது நமக்கு இருக்கிறது. அந்த அருளின் துணையால் இப்பேற்பட்ட ஒரு உன்னத வாழ்வை வாழ இறைவன் இந்த நற்செய்தியின் வழியாக நமக்கு அழைப்பு விடுக்கிறார். அப்பேற்பட்ட ஒரு வாழ்வை, ஒரு நிலை வாழ்வை, நிறைவான வாழ்வை நம்முடைய அன்றாட வாழ்க்கையை நாம் அனுபவிக்க இறைவனுடைய வரவேண்டி இந்த திருப்பலியில் தொடர்ந்து ஜெபிப்போம்.